இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் சஷ்டிங்கிறதுனால காலையில் முறப்பநாடுக்கு போய் பூஜை பார்த்துட்டு வந்தோம். அபிஷேகம்லாம் நடந்தது. அதெல்லாம் முடியறதுக்கு ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, வீட்டுக்கு வந்து நம்ம சமைக்கலாம், நான் விரதம் இல்லை, மற்ற ரெண்டு பேர் விரதம் இருக்கிறதுனால இன்றைக்கி பச்சரிசி சாதம், அவியல், சாம்பார் எல்லாம் வைக்கலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டா வந்து சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு சமையல் முடிச்சிட்டேன். அவியல் வச்சுட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. எனக்கு வந்து விரதம் செட் ஆகாதுங்க, சின்ன பிள்ளையிலேருந்தே விரதம் செட் ஆகாது. அதனால நான் டிஃபன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். மறுபடியும் ஆறு மணிக்கு நம்ம அவங்களோட சேர்ந்து பச்சரிசி சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு கொஞ்சம் காஞ்சோடனே பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் பறித்து விளக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா வந்தோடனே நம்ம பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். காலையிலேருந்து தண்ணி கூட குடிக்காமல் இருக்காங்க. நம்ம வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப லேட் ஆயிருங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி சங்குப்பூ வந்து நிறையவே பூத்திருந்ததா எல்லாத்தையும் பறிச்சுட்டு, நந்தியாவட்டை கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சரி சங்குப்பூ இருக்கு இல்லையா அப்படின்ட்டு அதை எல்லாத்தையும் பறித்து கட்டி மாலையாக போட்டு ச சூரசம்ஹாரம் பார்த்துட்டோம். முறப்பு நாட்டில் தான் போய் பார்த்தோம். அது வந்து குருஸ்தலங்கிறதுனால ரொம்ப நல்லது. அங்கே போய் பார்த்தோம். நல்லா கூட்டம் இருந்துச்சு. ஒரு ஆறே காலுக்கு முடிஞ்சது. அப்புறம் வீட்டுக்கு வந்து பணக்காரம் கரைச்சி சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்ணும். சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டு லஞ்ச் முடிக்க வேண்டியதான் டின்னரை. சூரசம்ஹாரம் நல்லபடியாக பார்த்தாச்சு.